நமஸ்காரம். நான் கே கே நகர்லேருந்து கார்த்திகா, அங்காளம்மன் உபாசகராக இருந்துகிட்ருக்கேன். இங்கே கபாலீஸ்வரர் கோயிலுக்கு, சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத பிரம்மோற்சவம் கபாலிக்கு ரொம்ப விமர்சையாக நடந்து கொண்டிருக்குது. சென்னை மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இந்த பூஜையில் கலந்து கபாலீஸ்வரருடைய அருளையும் கற்பாகாம்பாளுடைய அருளையும் பெற்றுக்கொண்டு வராங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஐந்தாவது நாளாக வெள்ளி ரிஷபத்தில் கபாலீஸ்வரர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்சி தர இருக்கிறாரு. இந்த நள்ளிரவில் கூட இந்த சென்னையிலே இவ்வளவு கூட்டம், இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி ரிஷப வாகனம்ன்றது ரொம்ப விமர்சையாக இருக்கக்கூடியது. ஏன்னா சிவபெருமானுக்கே ரொம்ப உரித்தான வாகனம் ரிஷப வாகனம். இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக ஒன்றரை மணிக்கு ரிஷப லக்னத்தில் கைலாயம் கபாலீஸ்வரர் வந்து வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருள்றாரு. எழுந்தருளி பக்தர்கள் உலக நன்மைக்கு எல்லாருக்கும் வேண்டிக்கிறதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். நாளைக்கு ஆறாவது நாள், நாளான்னைக்கு ஏழாம் நாள் வந்து திருத்தேர் உற்சவம் இருக்குது காலையில். நாளைக்கு யானை வாகனம் முடிஞ்சு நாளான்னைக்கு காலையில் திருத்தேர் உற்சவம். அதுக்கப்புறம் அறுபத்தி மூணு பிரம்மோற்சவம் இருக்குது. அதுக்கு பிற்பாடு திருக்கல்யாணம் இருக்குது, பிச்சாண்டவர் இருக்குது. இது மாதிரி விமர்சையாக தொடர்ந்து விசேஷங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. பக்தர்களுக்கெல்லாம் இந்த இதன் வாயிலாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்த கபாலீஸ்வருடைய இந்த திருபூஜையில், இந்த பங்குனி திருபூஜையில் கலந்து எல்லாம் வல்ல கருணையே வடிவான கபாலீஸ்வரரும் கருணையே வடிவான கற்பகாம்பிகை கேட்ட வரத்தை கேட்ட மாத்திரத்தில் கொடுக்கக்கூடியவங்க அந்த அம்மா. அந்த அம்மாவுடைய திருமுகத்தை பார்த்து அந்த அம்மா கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை நீங்கள் வச்சு பாருங்க. அது நடக்கலைன்னா நான் உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். எல்லாரும் கண்டிப்பாக வந்து பயனடையணும்னு வேண்டிக்கிறேன்.